அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா 27/8/2024க்கான ஸ்ரீசக்தி ட்ரா 430 ட்ராவுக்கான ஒரு 4 டிஜிட் பேட்டர்ன் வந்து பார்க்க போகிறோம். நேற்று வந்து நம்ம கொடுத்த நம்பர் என்ன, அந்த நம்பர் என்ன, எந்த அளவுக்கு வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து ஒரு 4D எடுத்துருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். நேற்று வந்து ரிசல்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா 9109 அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? அந்த 9109 9159 இந்த ரெண்டு நம்பருமே இம்பார்ட்டண்ட்டாக 4D வரும்னு சொல்லி கொடுத்துருந்தோம். இதில் 109 நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், அந்த 159ங்கிற 3 டிஜிட்டுமே ட்ரை பண்ணுங்கன்னே சொல்லியிருந்தோம். சரிங்களா? அதனால் நேற்று ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா 109க்கு சி போர்டு பாஸ் ஆகிருக்கும், 159க்கு 24249 சொல்லிட்டு ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து ஒரு நம்பர் வந்து 3 டிஜிட்டு மிஸ் ஆகிருக்கும். சரிங்களா? ஒரு நம்பர் முன்ன பின்ன ஏற்றி இறக்குறதுலையும் ப்ளஸ் ஆர் மைனஸுங்கிற ஒரு கால்குலேஷனில் தான் இன்றைக்கி ஒரு ட்ரிக்கே பார்க்க போகிறோம். சரிங்களா? அதனால தான் நேற்றே நம்ம ஒரு நம்பரை விட்டுட்டோம். நேற்று நம்ம அந்த மாதிரி ட்ரிக்கு தான் நேற்று போட்டிருந்தோம். சரிங்களா? அது பிரகாரம் பார்த்திங்கன்னா எந்த நம்பர் என்ன மாதிரி பேட்டர்ன் வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நேற்று ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 0249. ஓகேங்களா? இந்த 0249 எப்படி சொல்கிறேன் அப்படின்னு பாருங்கள். நம்ம இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்த இந்த 9159க்கு 9க்கு ஒரு நம்பர் குறைச்சோம்னா 0, 1க்கு ஒரு நம்பர் கூட்டினா 2, 5க்கு ஒரு நம்பர் குறைச்சோன்னா 4, 9க்கு 9 அப்படிங்கிற ஈக்குவல் பேஸுங்கிற நம்பரை தான் நேற்று ரிசல்ட்டாக வந்திருக்கும். நம்ம இதைத்தான் கொஞ்சம் ஆல்ட்ரேஷனாக ஒரு 5 ஃபார்முலா நம்பரில் இருக்கக்கூடிய ஒரே ஃபார்முலா தான் நேற்று ட்ரை பண்ணதுனால இந்த 9159 எடுத்தோம். நேற்று பக்காவாக எடுத்திருந்தோம்னா அந்த நம்பரை எடுத்துருக்கலாம். சரிங்களா? அதனால் இதே பேட்டர்னில் தான் நம்ம வந்து ஒரு ஒர்க் அவுட் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ரிசல்ட் வந்து 0249 தான் நேற்றோட 4 டிஜிட்டு. இந்த பேட்டர்ன் நம்ம எப்படி எடுத்தோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த பேட்டர்னில் வந்த நம்பரை நம்ம எப்படி கால்குலேஷன் பண்ணோம்னா இந்த 0026க்கும் இந்த 0210க்கும் என்ன மாதிரி மெத்தடில் வந்து இது ஒர்க் அவுட் ஆயிருக்கு, இது இந்த நம்பர்லேருந்து எப்படி நம்ம வின்னிங் நம்பர் எடுக்கிறதுங்கிறத வீடியோ போட்டிருந்தோம். இதில் எப்படி விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த 9915க்கு இந்த இடத்துல என்ன வரும், இந்த 0249 நேற்று ரிசல்ட்டுக்கு தான் என்ன வரும்னு எடுத்தப்ப இந்த 9919 9159 அப்படிங்கிற நம்பர் நம்ம எடுத்துடணும். இது என்ன மெத்தடில் எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் பார்த்தவங்களுக்கு தெரியும். கொஞ்சம் நீங்கள் இன்றைக்குமே கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டி போர்டும் ஏ போர்டும் 0 0ன்னு இருந்துச்சுங்களா? அந்த நம்பரை கரெக்டாக வந்து ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா 0ங்கிறது டி போர்டு, 0ங்கிறது சி போர்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம செட் பண்ணோம். அதே மாதிரி தான் இந்த இடத்துல என்ன பண்ணோம்னா 26ன்னு இருக்குங்களா? இப்போ 0026, அப்போ அந்த 26க்கு இந்த இடத்துல 21ன்னு வந்திருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? அதே போல் தான் நேற்று வந்து 9 9 அப்படிங்கிற நம்பரை நம்ம வந்து டி போர்டில் 9உம் ஏ போர்டில் சாரி சி போர்டில் 9உம் அப்படிங்கிற செட் பண்ணிவிட்டு நடுவில் வர நம்பரை வந்து இந்த இடத்துல வந்து டி போர்டு 9உம் சி போர்டு 9உம் செட் பண்ணோம். கரெக்டுங்களா? அதே போல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 15ங்கிற நம்பரை தான் நம்ம என்ன பண்ணோம்னா 1 5 அப்படின்னு கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? அந்த நம்பர் டைரெக்டாக வரும் 1 5 1 0 அப்படிங்கிற மாதிரி வரும்னு நினச்சோம். பட் வந்து இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 24 அப்படிங்கிற நம்பரை வந்து பிசி ஏபியாக வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? என்ன அது ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் டீப்பாக பார்க்கலாம். இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா இந்த 0 ஓகேங்களா, நேற்று நம்ம எடுத்த நேற்று வந்து ரிசல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 0 இருக்குது, நம்ம கொடுத்தது 9. அப்போ 0ஓட 9 அப்படிங்கிற நம்பரை வந்து ஒரு நம்பரை கழிச்சோன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன வரும், ஒரு நம்பர் ப்ளஸ் பண்ணோன்னா 1. ஓகேங்களா? இப்போ நீங்கள் ரிசல்ட்லேருந்து பார்க்க வேணாம், நேற்று நம்ம எடுத்த கணிப்புலேருந்து பார்ப்போம். 9 அப்படிங்கிற நம்பரோட ப்ளஸ் 1 அப்படின்னு கூட்டினோன்னா நமக்கு வந்து 0 வரும். கரெக்டுங்களா? ப்ளஸ் 1ன்னு கூட்டினா 0 வரும். அப்போ நேற்று 1ன்னு கொடுத்த ஏ போர்டுக்கு ப்ளஸ் 1 அப்படின்னு கூட்டினா நேற்றையோட ஏ போர்டு 2 வரும். ஓகேங்களா? அப்போ நேற்று கொடுத்துருந்த 5 அப்படிங்கிற நம்பருக்கு மைனஸ் 1 பண்ணால் 4ங்கிற நம்பரை பி போர்டு வரும். ஓகேங்களா? அப்போ இந்த 9ங்கிற நம்பரை ஈக்குவல் பேஸ் பண்ணும்போது இந்த இடத்துல 9 அப்படின்னு வரும். ஓகேங்களா? அப்படி நம்ம எடுக்கும்போது எந்த நம்பர் வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ 9ஓட 1 கூட்டினோன்னா இந்த இடத்துல 9ஓட 1 கூட்டினோன்னா இந்த இடத்துல என்ன வரணும், 0. அப்போ 1ஓட 1 கூட்டும்போது இந்த இடத்துல 2. அப்போ 5ஓட மைனஸ் 1 பண்ணும்போது 4. அப்போ ஈக்குவல் பேஸில் இருக்கிற நம்பர் வந்து 9. இதுதான் நேற்றோட 4 டிஜிட்டு. ஓகேங்களா? இதுதான் பேட்டர்னு. அதனால் இந்த மாதிரி ஒரு ஒர்க் அவுட்டில் வந்து ஒரு கேம் இருக்கலாம். ஏன்னா எல்லாமே வந்து ஒரு மிஷினரி கால்குலேஷனு, ஒரு பைனரி கால்குலேஷனில் இருக்கிறதுனால நமக்கு வந்து எல்லாமே மேக்ஸ் தான். அதனால் இந்த மேக்ஸை வந்து ட்ரிக்கு இந்த மாதிரி ஒர்க் அவுட் ஆகுதான்னு நம்மளும் பார்க்கலாம். இது வந்து இந்த 2 நாட்கள், போன வாரம் 2 நாள், இந்த வாரம் 2 நாட்களில் இருக்கக்கூடிய ரிசல்ட்டை பேஸ் பண்ணி பார்த்தோம். இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இந்த 9652 அப்படிங்கிற நம்பரை தான் இன்றைக்கி இதே மாதிரி ஃபார்முலாவில் செக் பண்ண போகிறோம். சரிங்களா? அப்போ இந்த 9652ங்கிற நம்பரு கரெக்டாக காருண்யாவில் 24ஆம் தேதி வந்த ரிசல்ட்டை வச்சு நம்ம வந்து இதே மாதிரி ஃபார்முலா, சரிங்களா, இந்த மெத்தடில் வரக்கூடிய ஃபார்முலா வந்து ஒரு 5 ஃபார்முலா இருக்குது. நிறைய ஃபார்முலா இருந்தாலும் நம்ம ஒரு 5 ஃபார்முலா மட்டும் லிமிட்டடாக எடுத்துருக்கேன். அந்த லிமிட்டடாக இருக்கும்போது அந்த நம்பரை எப்படி சூஸ் பண்ணுறோன்னு பாருங்கள். இப்போ இந்த ஃபார்முலா தான் இந்த இடத்துல போடுறோம். அப்போ 9ஓட 1 கூட்டும்போது 6ஓட 1 கூட்டும்போது மைனஸ் 5ஓட 1 கழிக்கும் போது 2ஓட 1 ஈக்குவல் பண்ணும்போது, சரிங்களா. அப்போ இதே ஃபார்முலாவில் போடும்போது 9க்கு 1 கூட்டும்போது இந்த இடத்துல எல்லாம் 1 1 1, இந்த இடத்துல ஈக்குவலுக்கு 2 அப்படின்னு வரும். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு 9க்கு 1ன்னு கூட்டும்போது 0, 6க்கு 1ன்னு கூட்டும்போது 7, 5க்கு 1ன்னு கூட்டும்போது 4, மைனஸ்ன்னு பண்ணும்போது 4, அப்போ ஈக்குவல் பண்ணும்போது 2. ஓகேங்களா? அப்போ 0742 அப்படிங்கிற நம்பர் வருது. அப்போ இந்த டி போர்டும் ஏ போர்டும் ப்ளஸ் ப்ளஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இந்த நம்பரை வந்து மைனஸ் ஈக்குவல் டு இந்த number plus plus minus equal to இந்த ஃபார்முலாவை வச்சு இன்னும் ஒரு 4 ஃபார்முலாவை செட் பண்ணால் என்ன மாதிரி நம்பர்கள் வருதுன்னு பார்க்கலாம். இந்த 020742 நம்பர் இம்பார்ட்டண்ட்டாக பாருங்கள். சரிங்களா? அதே போல் இந்த நம்பருங்களை வேறு இன்னொரு 4 மெத்தட் கால்குலேஷனில் போட்டோம்னா இந்த 4 டிஜிட் எப்படி வரும் அப்படிங்கிறத பார்த்தா நமக்கு வந்து 0742 ஆல்ரெடி கொடுத்தேன். இதில் வந்து 8562, 9563, 8753. ஓகேங்களா? இந்த 4 நம்பர் வருது. எனக்கு ஒரு 4 ஃபார்முலா நான் வந்து மைனஸ் ப்ளஸ்ஸுங்கிற மாதிரி கொஞ்சம் டி போர்டை வந்து மைனஸாகவும் ப்ளஸ்ஸாகவும் போட்டு பார்த்தேன். இந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு 4 ஃபார்முலா வச்சு நான் இந்த நம்பர் 4 நம்பர் எடுத்திருக்கேன். பட் இன்றைக்கி எனக்கு தெரியக்கூடிய ஆல் போர்டு அப்படின்னு பார்க்கும்போது 3 கேமுக்குள்ளே வரணும். ஏன்னா இன்றைக்கி 27ஆம் தேதி 3 கேமுக்குள்ளே வரக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. 7 வந்து உங்களுக்கு வந்ததுன்னா கணக்கில் எடுத்து பாருங்கள். சப்போர்ட்டுக்கு தான் 7. அப்போ 3 7 அப்படிங்கிற காம்பினேஷனில் வந்தாலும் உங்களுக்கு 73 37ன்னு ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? அன்றைக்கி ஆல் போர்டு வந்து 7 3 அப்படிங்கிற கொடுக்குறேன். இதில் வந்து இன்றைக்கி நான் 4 டிஜிட் வந்து 0742, 8562, 9563, 8753. ஓகேங்களா? இந்த நம்பர் வந்து உங்களோட கணக்கில் வந்து மேட்சிங் ஆனிச்சு இல்லை இந்த மாதிரி மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நம்ம வீடியோ வந்து இன்றைக்கி 1:30 மணி அந்த மாதிரி 1:45க்கு கிடைச்சாலும் நாளையிலேருந்து கொஞ்சம் சீக்கிரமாக கிடைக்கும். ஓகேங்களா? அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சவங்களுக்கு மட்டும்தான் நம்மளோட வீடியோ எப்போ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் பாரில் கிடைக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கிறது தான் முக்கியமான விஷயம். அதனால் அதை விஷயங்களை செஞ்சு பாருங்கள். சரிங்களா? அனைவருக்கும் இந்த நாள் வந்து நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும்னு நினைக்கிறேன். இதே மெத்தடில் வந்து ஒர்க் அவுட் பண்ணிச்சுன்னா நம்ம இன்னும் ஃபர்தராக என்னென்ன வந்து நம்ம மெத்தட் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நாளைக்கு வீடியோவில் நம்ம பேசலாம். ஓகேங்களா? நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.